அனைவருக்கும் வணக்கம். நாச்சியார் கோயில் லயன் சங்கத்தின் முதல் நிலை துணைத் தலைவர் லயன் செந்தில்குமார் ஆசிரியர் அவர்களின் உறவினர், திருச்சியில் வசித்து வரும் கிரிஜா அம்மா அவர்களின் தந்தை வைகுண்டம் அவர்களது பிறந்த நா பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீனிவாசநல்லூர் முதியோர் காப்பகத்தில் மதிய உணவானது மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்த நாச்சியார் கோயில் லயன் சங்கத்துக்கும் லயன் செந்தில்குமார் ஆசிரியர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். லயன் சங்கத்தின் முதல்நிலை துணைத் தலைவர் லயன் செந்தில்குமார் ஏற்பாட்டின் பேரில் நடைபெறும் இந்நிகழ்விற்கு சீனிவாசநல்லூர் முதியோர் காப்பகத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.